Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மோர் குழம்பு தாங்க. இதில் நிறைய காய் வச்சு பண்ணுறாங்க. அது இல்லாமல் மோர் குழம்பு வந்து நிறைய மெத்தடில் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் மோர் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். மோர் குழம்பு பண்ணுறதுல நிறைய மெத்தட் செய்கிறாங்க. ஆனால் நான் செய்கிற மெத்தட் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் வந்து முந்நூறு எம்எல் நான் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு, பச்சரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன். எல்லாமே நான் ஒரு ஒரு மணி நேரமாக நான் ஊற போட்டு வச்சுட்டேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், வெண்டைக்காய் கொஞ்சமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகாய் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். பத்து வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்கேங்க. அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. முதல்ல வந்து நம்ம மோர் குழம்புக்கு விழுது அரைச்சிக்கலாம். தேங்காய் விழுது அரைக்கணும், அதை அரை அரைச்சிக்கலாங்க. இப்போ மோர் குழம்புக்கு நம்ம ஊற போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சீரகம் அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, தேங்காய், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி, இது எல்லாமே நல்லா ஊறி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து தாளிச்சிக்கலாங்க. நம்ம இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த வெண்டைக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். நம்ம கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயில் உப்பு சேர்த்தாச்சுங்க. நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வெண்டைக்காய் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். எண்ணெய் அதிலே இருக்குது பாக்கி, அதிலே நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த இப்போ பேனில் உள்ள எண்ணெயே போதும். நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணோம்ல, அது எடுத்தாச்சு. பாக்கி உள்ள எண்ணெயில் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டுங்க. இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. கொஞ்சமாக சீரகம் எடு எடுத்து வச்சுருக்கோம்ல, அது சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் ரெண்டு நான் கீறி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வரமிளகாய் ஒரு ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். அது நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் நான் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க.
நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. இப்போ இது கூடவே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துருங்க இதில். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாக வரணுங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்து நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துடுதுங்க. இந்த மாதிரி தான் வரணும். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். அப்போ தான் நல்லா கொதிச்சாதான் அதோட பச்சை வாசனைலாம் போகும். மிளகு, சீரகம், தேங்காய், அப்புறம் வந்து பச்சரிசி இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். கொஞ்சம் கொதிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்க அந்த தயிரை, கட்டி தயிரை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இது கூட வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஃப்ரை, இந்த மாதிரி வாழைக்காய் ஃப்ரைலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.